நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டோட தென்கிழக்கு மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம். அந்த இடம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இடம். அப்ப ஒரு வீட்டோட தென்கிழக்கு எங்க இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் உங்க வீடு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த தென்கிழக்கை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த தென்கிழக்கு அறையில நீங்க வந்து அதாவது கப்பலோட போட்டோஸு அல்ல கப்பலோட பொம்மைகள் ஏதாவது இருந்தா நீங்க வைக்கலாம். அது போலவே நீங்க உங்க பூஜை ரூம் எங்க இருந்தாலுமே உங்களோட தென்கிழக்கு அறையில வந்து ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு தீபம் ஏற்றி ஊதுபத்தி ஏற்றி நீங்க அந்த இடத்த வந்து மகாலட்சுமியோட அம்சமா அந்த இடத்த வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு நீங்க கிச்சனை ரொம்ப சுத்தமா வச்சிருக்கணும். சிங்கிலெல்லாம் பாத்திரம் போடக்கூடாது. அது போலவே தண்ணி குறைவா நீங்க செலவு பண்ணணும். அது போல உங்க டேப்ல தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்தா அந்த டேப்பு பைப்பை உடனே சரி பண்ணணும். அது போலவே உங்களோட சம்பு மேல்நிலை தண்ணீர் தொட்டியை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நிச்சயமா கிளீன் பண்ணணும். இதெல்லாம் வந்து அடிப்படையா பணவரவுக்கு உண்டான நல்ல விஷயங்கள். அது அதனால இதெல்லாம் பண்ணுங்க. கூடுதலா உங்களோட தென்கிழக்கு அறையில கிச்சன்ல நீங்க வந்து மீன் தொட்டி வைக்கிறதா இருந்தா சின்னதா ஒரு மீன் தொட்டி தென்கிழக்கு ரூம்ல வச்சுக்கிறதும் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.